Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபருக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நன்றி கூறியிருக்கின்றார். இந்த முப்பது தினங்கள் யுத்த நிறுத்தத்தை நீங்கள் ஏற்று வழிமொழிவீர்களாக இருந்தால் உக்ரைனிய படைகளினுடைய உயிர் இழப்பு பெருமளவு தடுக்கப்படும். இரண்டாவது உலகமகா யுத்தத்தின் பின்னதாக நடைபெற்றிருக்கின்ற மிகப்பெரிய உயிரிழப்பு இதுவாகும். இந்த உயிர் இழப்புகளை நிறுத்துவதற்கு யுத்த நிறுத்தம் அவசியம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவிற்கு தலைமை தாங்கி சென்றிருக்கின்ற ஸ்டீவ் விட்கோப் குழுவினர் ரஷ்யாவில் இறங்கி இந்த ஒப்பந்தத்தை ரஷ்யாவை அங்கீகரிக்க செய்வதற்கான சித்து வேலைகள் அனைத்தையும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்ற பொழுது, ஒப்பந்தத்தை பார்க்கின்றோம், ஆனால் எமது உள் விவகாரங்களில் அமெரிக்கா தேவையில்லாமல் தலையிடுவதை எங்களால் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தன்னிடம் இருக்கின்ற அபார சக்திகளை எல்லாம் பாவித்து என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாத அளவிற்கு செயற்பட வேண்டி வரும் என்று நேற்று டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு ஓர் எச்சரிக்கை விடுத்ததற்கு பதிலாக இந்த கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். இந்த ஒப்பந்தத்தை ஏற்பதோ விடுவதோ என்பதெல்லாம் ரஷ்யாவினுடைய உள்ளக விவகாரங்கள், இதற்குள் அமெரிக்கா தலையை நுழைக்க கூடாது என்பது அவருடைய கருத்தாகும். அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு இது குறித்த மதிப்பீடு, ரஷ்ய அதிபர் தாமதிப்பது, இராணுவ சீருடையுடன் வருவது, உக்ரைனிய படைகளை பயங்கரவாதிகள் என்பது, அவர்களை விரைவாக விரட்டியடியுங்கள் என்பது, ரஷ்யா தன்னுடைய இலக்கை மாற்றாது என்பது, இவற்றை எல்லாம் அடியொற்றி ரஷ்ய அதிபரனுடைய உடல் அசைவும் முகத் தோற்றமும் வாயினுடைய பகுதிகளுமே போதும், அந்த உடல் மொழி வேறு எதையோ சொல்ல போகின்றது என்கின்ற நிலை இருக்கின்றது. இதனால் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு மதிப்பீட்டு அறிக்கையானது புட்டின் சமாதானத்தின் வழியில் நடப்பார் என்று தம்மால் நம்ப முடியவில்லை என்று கூறியிருக்கின்றது. இந்த தகவல் த வாஷிங்டன் போஸ்டில் வந்திருக்கின்றது. புட்டின் சமாதான ஒப்பந்தத்திற்கு வரமாட்டார் என்பதை நாடி பிடித்து பார்த்ததன் பின்னதாக ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது தான் விதித்த தடைகளை தொடர்ந்தும் நீடிப்பு செய்வதாக அறிவித்திருக்கின்றது. இது எவ்வளவு காலம் என்று கூறவில்லை. ஹங்கேரி நாடு தடுத்தாலும் அதையும் தூக்கி வீசி இது அமுலுக்கு வரும் என்றும், இரண்டாயிரத்தி நானூறு ரஷ்யர்கள் மீது போடப்பட்ட கருப்பு பட்டியல் தொடரும், மூன்று பேர் இறந்து விட்டார்கள், அவர்களுடைய பெயர்கள் மட்டும் நீக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. எனவே ரஷ்யாவினுடைய செயற்பாட்டில் ஐரோப்பாவிற்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அமெரிக்காவினுடைய உளவு பிரிவும் சரியான ஒரு பதிலை தரவில்லை. ரஷ்யாவிலிருந்தும் சரியான பதில் வரவில்லை. இந்த மூன்று சிக்கல்களும் செய்திகளில் காணப்படுகின்றன. அதேவேளை இந்த போரில் மிகவும் வீராப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற ஐரோப்பிய நாடு போலந்து தான். ஏனென்றால் ரஷ்யாவினால் அதற்கு தான் ஆபத்து உண்டு.
அணுகுண்டை வைப்பதற்கு அமெரிக்காவை அழைத்திருக்கின்றது. முன்னர் அமெரிக்கா தன்னுடைய அணுகுண்டு ஏவுகணையை ஐரோப்பாவில் ஆறு நாடுகளில் நிறுத்தி இருக்கின்றது. போலந்தில் நிறுத்த புறப்பட்ட பொழுது ரஷ்ய அதிபர் அதை வன்மையாக எதிர்த்திருந்தார். இப்பொழுது போலந்து நாட்டினுடைய அதிபர் அன்ட்ரிச் டூடா உடனடியாக அணுகுண்டை நிறுத்துங்கள் என்று கூறியிருக்கின்றார். இதை கேட்டதும் தனக்கு வியர்த்து விறுவிறுத்து வெலவெலத்து விட்டதாக அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் கூறுகின்றார். இந்த அழைப்பை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்பாரா இல்லையா என்பது தனக்கு தெரியவில்லை. அவர் ஏற்பாராக இருந்தால் அது மிகப்பெரிய அரசியல் நிலநடுக்கமாக அமையும் என்று ஜே டி வேன்ஸ் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவும் ஈராக் படைகளும் இணைந்து I S அமைப்பினுடைய ஈராக் பிரிவு தலைவராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற மார்க் முஸ்லா அல் ரபியினுடைய கதையை முடித்திருக்கின்றார்கள். ஈராக்கினுடைய பிரதமர் முகமது சியா அல் சூடானி இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இறந்தவர் அபு கடிஜா என்றும் அழைக்கப்படுகின்றார். பல தாக்குதலை நடத்தியவர் என்று கூறப்படுகின்றது. ஈராக் அமெரிக்க படைகளினுடைய கூட்டு தாக்குதலில் இவர் மரணமடைந்திருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் ரஷ்யாவிற்கு சமாதானத்தில் விருப்பமில்லை என்றும் போரை தொடர்ந்து நடத்தவே அவர்கள் விரும்புகின்றார்கள் என்றும் பேச்சுக்களை முறியடிப்பதே அவர்களுடைய நோக்கம் என்றும் தெரிவித்ததாக இப்பொழுது செய்தி மணியடித்திருக்கின்றது. உக்ரைனிய படைகள் குர்ஸ்க் பகுதியில் பெரும் எண்ணிக்கையில் சுற்றி வளைப்புக்குள் மாட்டியிருக்கின்ற நிலையில் ரஷ்ய அதிபர் ஒரு காலமும் சமாதானத்திற்கு இடம் கொடுக்க மாட்டார் என்பதும் அவர்களை கைது செய்யாமல் விடமாட்டார் என்பதும் ஒரு விடயம். இது உக்ரைனுக்கு தெரிந்த விடயமாகும். இதேவேளை டொனால்ட் ட்ரம்பின் வாரிசு, நான் ஒரு சின்ன டொனால்ட் ட்ரம்ப் என்று ஹொலந்து நாட்டில் இருந்து கூறி வந்த முன்னாள் ஹொலந்து நாட்டினுடைய பிரதமர் மார்க் ரூட் இப்பொழுது நேட்டோவினுடைய பொதுச் செயலராக இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடன் நடத்திய மாநாட்டில் அவர் ஐரோப்பிய தலைவர்களினால் பலமாக விமர்சிக்கப்பட்டிருக்கின்றார். டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்தை தாம் கைப்பற்ற போவதாகவும் டென்மார்க்கிற்கு அதில் எந்த உரிமையும் இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறிய பொழுது அதை நிறுத்தி, நீங்கள் நேட்டோவில் அங்கத்துவமாக இருக்கின்ற ஒரு நாட்டை பற்றி கதைக்கின்றீர்கள், அதை பற்றி கதைக்க இது தருணம் அல்ல என்று கூறாமல் அவர் பேசாமல் இருந்தது மிகப்பெரிய தவறு என்று டென்மார்க்கில் கடும் விமர்சனம் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கத்துவ நாடொன்றினுடைய உரிமையை டொனால்ட் ட்ரம்ப் மறுத்திருக்கின்றார், மக்களினுடைய உரிமையை மறுத்திருக்கின்றார். இந்த நேரம் நேட்டோ அமைப்பினுடைய செயலர் டொனால்ட் ட்ரம்பின் கீழ்ப்பட்டவர் அல்ல, அவர் டொனால்ட் ட்ரம்பின் மேற்பட்டவராக இருந்து தன்னுடைய நீதியை வழங்கியிருக்க வேண்டும். அப்படி வழங்காமல் தலைமையில் இருப்பதில் பயனில்லை என்பது இதனுடைய கருத்தாகும்.
எதிர்கட்சி தலைவர் மறைந்த அமிர்தலிங்கம் அவர்களுடைய உருவச்சிலை திரைநீக்கம் செய்யப்பட இருக்கிறது. அந்த உருவச்சிலையினை திரைநீக்கம் செய்து வைக்கின்றார் கௌரவ ஆளுநர் மதிப்பார்ந்த கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள்.
தொடர்ந்து உருவச்சிலைக்கு ஆளுநர் அவர்களே மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார். உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து கௌரவ ஆளுநர் அவர்கள் இப்பொழுது மரியாதை செலுத்துகின்றார்கள். தொடர்ந்து நினைவுச் சுடரினை ஏற்றி வைக்குமாறு மறைந்த தலைவர் அமிர்தலிங்கம் அம்மணி மங்கையர்க்கரசி அவர்களுடைய புத்திரன் டாக்டர் பகீரதன் அவர்களை அன்பினோடு வேண்டிக் கொள்கின்றோம். உருவச் சிலைக்கு நினைவுச் சுடர் ஏற்றி வைக்குமாறு தலைவர் மறைந்த அமிர்தலிங்கம் மற்றும் மங்கையர்க்கரசி அம்மணி அவர்களுடைய புதல்வர் டாக்டர் பகீரதன் அவர்கள் நினைவுச் சுடர் ஏற்றி வைக்கின்றார்கள். இன்றைய நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வினுடைய ஏற்பாட்டு குழுவினர் சார்பாக இந்த வேளையிலே இருகரம் கூப்பி வரவேற்றுக் கொள்கின்றோம். அந்த வகையில் எதிர்க்கட்சி தலைவர் மறைந்த அமிர்தலிங்கம் மற்றும் அம்மணி மங்கையர்க்கரசி அவர்களுடைய நினைவு இல்ல திறப்பு விழாவும் உருவச்சிலை திறநீக்கமும் நிகழ்விலே தற்பொழுது இன்றைய நிகழ்வினுடைய முதன்மை விருந்தினர் கௌரவ உயர் திரு வேதநாயகம் ஐயா அவர்களினால் உருவச்சிலை திறநீக்கம் செய்யப்பட்டு உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு.
இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.